ஹாய், ஒரு சூப்பரான சாம்பார் சாதம் பிசிபெல்லாபாத் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இது ஆக்சுவலாக இது வந்து எனக்கும் வந்து பிசிபெல்லாபாத்லாம் பண்ண தெரியாது. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சொல்லி கொடுத்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அவர் கொஞ்சம் ஹோட்டலியர்ன்றதுனால அவருக்கு ஓரளவுக்கு நாலேஜபிள் இருக்குது இதுலலாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி கொடுத்த மாதிரி தான் நான் பண்ண ஆரம்பித்தது. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப கம்மி குவான்டிட்டி ரைஸ் போதும். ஒரு அரை அழாக்கு அரிசி பச்சரிசி சேர்த்துக்கிட்டேன். ஒரு சின்ன கப்பு அதில் ஒரு அரை அழாக்கு அந்த அரை கப் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றிக்கோங்க, எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி. இது வந்து கொஞ்சம் தள தளன்னு தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா டைட்டாக போயிடும். அதனால் 1க்கு 2 பங்கு தண்ணி ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2.5 பங்கு கூட ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊற்றிட்டு மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டு, பெருங்காயப்பொடி கொஞ்சம் போட்டு, சால்ட் கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு குக்கர் மூடி வச்சு நல்லா ஒரு 4-5 விசிலுக்கு மேலே விடுங்க. நல்லா குழையட்டும். ரெண்டுமே நல்லா குழைய வேகட்டும் ஒரு பக்கம். நெக்ஸ்ட் வந்து நம்மக்கிட்ட என்னெல்லாம் காய்கறி இருக்கோ பார்த்துக்கோங்க, அந்த காய்கறிலாம் போடலாம். நான் என்கிட்ட வந்து முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸ் தான் எடுத்தேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் தக்காளி வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் ஒன்றே ஒன்று போட்டேன். நான் வச்சுருக்க குவான்டிட்டி ரைஸ் வந்து ரொம்ப கம்மி, 2 பேருக்கு தான் வச்சேன். ஆனால் ஆக்சுவலாக இது 3 பேர் சாப்பிட்லாம், அவ்வளோ வரும். எப்பயுமே சாம்பார் சாதம் வந்து குழைய குழைய நம்ம பண்ணுறதுனால கொஞ்சம் குவான்டிட்டி போட்டால் கூட நிறைய வரும், ஈல்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் சொல்கிறேன் நான். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நறுக்கிக்கோங்க. இதில் வந்து எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டு ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுட்டேன். போட்டுட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. இதில் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக போடலாம், நல்லா தான் இருக்கும் சூப்பராக எடுத்து சாப்பிட்றதுக்கு. என்கிட்ட இல்லைன்றதுனால இந்த மாதிரி தனியாக கடாயில் வந்து தாளி போடுறோம், போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே அந்த வெஜிடபிள்ஸ் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய் தான் நான் போட்டேன். இருந்தால் வாழைக்காய் போடலாம், கருணைக்கிழங்கு போடலாம். இதெல்லாம் நல்லா தோல் சீவிட்டு நீட் நீட்டமாக கூட போடலாம், நல்லா தான் இருக்கும் சாம்பார் சாதத்தில். நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் மாங்காய் போடலாம், நல்லா தான் இருக்கும். போடல, என்கிட்ட இல்லை. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து நீங்கள் மஞ்சப்பொடி கொஞ்சமாக நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சாம்பார் பொடி நம்ம வீட்டில் எப்பயுமே அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, இது என்னோட சாம்பார் பொடி ரெசிபி தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் சாம்பார் பொடி ரெசிபி போடுறேன். தனியா, மிளகா, சீரகம், கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சது அந்த சாம்பார் பொடியை போடணும். இது வரல முதல்ல போட்டுருக்கேன் மஞ்சள் பொடி, வெறும் மிளகாய், குழம்பு மிளகாய் பொடி போட்டுட்டு தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா வதங்கட்டும்னு சொல்லி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா சாம்பார் பொடி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும்னு விட்டுருங்க. உப்பு போட்டுட்டு அது நல்லா கொதிக்கட்டும். காயெல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இது ஊற்றணும், புளி தண்ணி ஊற்றணும். புளி தண்ணி கண்டிப்பாக சாம்பார் சாதத்துக்கு ஊற்றணுங்க. அதனால நல்லா புளி தண்ணியை ஊற்றிட்டு இது வந்து பருப்பே இல்லாத ஒரு சாம்பார் இப்போதைக்கு. நல்லா முருங்கைக்காலாம் நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு வெந்ததுக்கப்புறமா புளி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆகிடுங்க. இந்த சாம்பார் ரெடி ஆகிடும் பருப்பே இல்லாமல். அங்கே வந்து நம்ம வந்து பருப்பும் அரிசியும் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அது வெந்துட்டு இருக்கட்டும். இது நல்லா வேகட்டும் சொல்லி மூடி போட்டுட்டு புளி தண்ணி போட்டுட்டு அந்த இந்த பொடி இப்போ தான் போட்டிருப்பேன் பாருங்கள். சாம்பார் பொடியை போடுறது தான் இப்போ தான் வருது. சரி, ஓகே, அது பின்னாடியே போவோம். சாம்பார் பொடி போட்டுட்டு மூடி வைங்க. மூடி வச்சுட்டு அது நல்லா கொதிக்கிட்டோன்னு சொல்லிட்டு காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு சாம்பார், இது வந்து வெறும் சாம்பார், அதுதான் சாம்பார்னு சொல்லலாம், அப்படி தான் இருக்கும். குழம்பு மாதிரி தானே இது நம்ம ரெடி பண்ணுறோம். இதில் பருப்பு போட்டால் தானே சாம்பார். இப்போ பருப்பு கரைச்சி ஊற்றிட்டோம்னா இது சாம்பார் சாதம் தானே, சாம்பார் தானே, அவ்வளோதான் இது. இப்போ வந்து புளி தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வந்து இன்னொரு தடவை நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணி எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருக்க சாதத்தை எடுத்து இது கூட ஆட் பண்ணணுங்க. நான் இப்படி தான் சாம்பார் சாதம் பண்ணுவேன். இது எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஹோட்டலில் இந்த மாதிரி பண்ணுவாங்க, கேட்ரிங்கில் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு தெரியும். அதனால் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து அடிச்சிக்கவே முடியாது. அந்த சாம்பார் பொடி நம்ம அப்போவே அரைச்சி போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். நான் 2 நாள் முன்னாடி தான் அரைச்சேன், அதனால் எனக்கு அது ஃப்ளேவர் இருக்குது. எப்பயுமே வந்து நம்ம சாம்பார் சாதம் பண்ணுறச்சு அப்போவே வந்து சாம்பார் பொடி அரைச்சி நம்ம போட்டோம்னா அது ரொம்ப டேஸ்ட். சும்மா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும், அவ்வளோதாங்க. தனியாக ஃப்ளேவரோட அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ளேவர் ஃபுல்லாக. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி சாம்பார் பொடி போடுறதுக்கு. உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. நான் அது சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். எதுக்காக உப்பு பார்த்து போட்டுக்கோங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து ரைஸும் பருப்போடையும் உப்பு போட்டிருப்போம். இங்கேயும் நம்ம வந்து உப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, கம்மியாக போடணும். இல்லைன்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிரும். பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி சாம்பாரில் முருங்கைக்காய், காய், வெஜிடபிள் எல்லாம் வெந்துடணும். நல்லா வெந்ததுக்கப்புறமா புளி தண்ணியை ஊற்றி ஒரு கொதி வச்சு ஆஃப் பண்ணிடுறோமா. நெக்ஸ்ட் வந்து அதை இந்த சாம்பார் இப்போ ரெடி. இது இப்போ என்ன பண்ணுறோம், இந்த குக்கரில் ஓப்பன் பண்ணி நல்லா தலை தலைன்னு இருக்கு பாருங்கள். அவ்வளோ தண்ணி வைக்கணும். எவ்வளோ கொஞ்சம் ரைஸ் போட்டோம், எவ்வளோ குவான்டிட்டி வந்திருக்கு பாருங்கள். இதை எடுத்து இதில் ஆட் பண்ணுங்கள். இந்த சாம்பாரோட அந்த சாதத்தை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும்ட்டு சும்மா அப்படி தலை தலைன்னு கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே அடுப்பை மாற்றிடுங்க. அந்த சைடு போட்டுட்டு தாளிப்பு போடணும். இப்போ தான் இந்த தாளிப்பு போட்டிங்கன்னா இந்த பொடி போட்டு தாளிப்பு போடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஃப்ளேவர். இது கூட வந்து சுண்டல்லாம் கூட போடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மொச்சை சுண்டல் இந்த மாதிரிலாம் கூட போட்டால் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். பட்டாணி, பச்சை பட்டாணிலாம் இருந்தால் போடலாம், செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சரிசியில் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லா ரைஸ்லேயும் பண்ணலாம், பச்சரிசியில் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோமா அந்த சாம்பாரோட நல்லா தலை தலைன்னு இருக்குன்னு நினைக்காதீங்க, தண்ணியாட்டம் அப்படியே டைட் ஆகிடும். நீங்கள் தாளி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வெளியில் வச்சுட்டு போனீங்கன்னா மொத்தம் டைட் ஆகிடும். நான் ஹாட் பாக்ஸில் தான் எப்பயுமே ஸ்டோர் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு இந்த தலை தலைன்னு கொஞ்சம் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு சாம்பார் சாதம் டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதோட மாங்காய் ஊறுகாய் அப்பளம் தான் ரொம்ப நல்லா சூட் ஆகும். யாருக்கெல்லாம் என்னெல்லாம் வச்சு சாப்பிட பிடிக்கும் பாருங்கள். இப்போ நல்லா இது மாதிரி தலை தலைன்னு கொச்சோன்னா அடுப்பை அந்த பக்கம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பு கரண்டியை போட்டுட்டு, தாளிப்பு கரண்டியில் வந்து சும்மா நெய் போட்டுக்கணும். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில்னா 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நல்லா சூடு ஏறட்டும். நெய் போட்டுட்டு இதில் வந்து கடுகு, கொஞ்சம் சீரகம், காஞ்ச மிளகாய் ஒன்று போட்டுட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு அந்த கடாயில் அந்த சைடு நான் அடுப்பில் கொதிக்க வச்சுட்டுருக்கேன். அது கொதிச்சிட்ருக்கு. அப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் இருக்கட்டும்ன்றதுக்காக கொதிக்க வச்சுட்ருக்கேன். அப்போ தான் அந்த சாம்பாரோட ரைஸ் வந்து மிக்ஸ் ஆகும் இல்லையா, அதுக்காக இந்த பொரியட்டும்னு சொல்லிட்டு இந்த தாளிப்பு எடுத்து வச்சுட்டு திருப்பியும் அந்த ரைஸில் வந்து சாம்பார் பொடி நம்ம வச்சுருக்கோம் பற்றி, அந்த சாம்பார் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து மேலாப்பில் அப்படி போட்டுட்டு இந்த பொரியிற எண்ணெயில் கருவேப்பிலையை போட்டு அது மேலே அப்படியே ஊற்றணும். அந்த சாம்பார் பொடி மேலே ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு சாம்பார் சாதம் செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி. இப்போ நான் அந்த சாம்பார் பொடியை மேலே போடுறேன் பார்த்தீங்களா, இது வந்து போடணும். இது போட்டு கடைசியாக இப்போ இந்த தாளிப்பில் வந்து கருவேப்பிலையை போட்டுட்டு பெருங்காயம் ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம். அந்த பொடி மேலேயே அப்படியே ஊற்றிடுங்க. அந்த பொடியில் அப்படியே அது வெந்துடும். கொஞ்ச நேரம் இருக்கட்டும் சொல்லிட்டு தாளிப்பு கரண்டி போட்டுட்டு அப்படியே எடுத்து கலரி விட்டுடுங்க. நெய் ஃப்ளேவரோட சாம்பார் சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ரெசிபி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டிலே ஆகுது. வாரத்தில் 2-3 தான் கொடுத்துட்ருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you. Enjoy பண்ணுங்கள்.